அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் பதினாறாம் நாள் சுக்கிரவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் மே மாதம் முப்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம். திதி அதிகாலை மூன்று இருபத்தி எட்டு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஏழு வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். யோகம் மாலை ஐந்து ஒன்று வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் அதிகாலை மூணு இருபத்தி எட்டு வரை கரசை, பின்பு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தொன்று வரை வனிசை, பின்பு பத்திரை. சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் அனுஷம் கேட்டை. கோச்சாரம் சூரியன் புதன் ரிஷபத்திலும், சந்திரன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சுக்கிரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது முதல் இரண்டு மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.